வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணுமா? அப்ப இந்த மூணு விஷயத்தை மட்டும் உங்க மண்டையில ஏத்திக்கங்க. ஒண்ணு, எவன் என்ன சொன்னாலும் கத்தாம போறது. ஒருத்தன் உங்களை வம்புக்கு இழுத்தா உடனே கோவப்பட்டு அவன்கிட்ட மல்லு கட்டணும்னு அவசியமே இல்லை. சில இடங்கள்ல சிரிச்சுக்கிட்டே கடந்து போறது பயம் இல்ல, அது நம்ம நிம்மதியை நாமளே காப்பாத்திக்கிற ஒரு புத்திசாலித்தனம். ரெண்டு, உடம்ப பார்த்துக்க காசு செலவு பண்ண யோசிக்காதீங்க. காசு பணம் என்னைக்கு வேணா சம்பாரிச்சுக்கலாம். ஆனா போற உசுறு திரும்ப வருமா? நல்ல சாப்பாட்டுக்கும் மனசுக்கு பிடிச்ச சின்ன சின்ன ஆசைகளுக்கும் செலவு பண்ணுங்க. ஆரோக்கியமா இருந்தாதானே சம்பாரிச்ச காசை அனுபவிக்க முடியும். மூணு, வாழ்க்கை உங்களோடது. இந்த ஊருக்காக வாழ்ந்து என்ன ஆக போகுது? இன்னும் கொஞ்ச காலம் போனா நாமளும் ஒரு போட்டோவா செவுத்துல தான் இருப்போம். அன்னைக்கு இந்த ஊர் பேசின எந்த பேச்சும் உங்க கூட வராது. அதனால அடுத்தவன் என்ன நினைப்பானோன்னு பயந்துகிட்டு உங்க ஆசையை நீங்க சரின்னு படுதோ அதை துணிஞ்சு செய்தீங்க.